அதான் பண்ண போகிறாங்க. கோவக்காய் குட்டி குட்டியாக கொஞ்சம் நீள சைஸாக வெட்டி வச்சுருக்கேன். சப்ஜி மாதிரி பண்ணிக்கலாம். தோசைக்கு, சப்பாத்திக்கு அந்த மாதிரி கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். அப்படியே ரெடி ஆகிட்டுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. காய் ஆட் பண்ணிக்கலாம். காய் வதங்கிட்டு இருக்குங்க. காய் வதங்கும் போதே உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டுடலாம். காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வரலாம். தேங்காய் அரைச்சி வச்சாச்சுங்க. அவிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், கிரேவி எவ்வளோ நல்லா ரெடி ஆகிருக்கு. நல்லா தண்ணிலாம் வற்றிட்டு தேங்காய் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவிஞ்சால் போதுங்க. மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு ஆயில் மிதந்து வந்துருச்சு. கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சப்ஜி ரெடி ஆகிட்டு நல்லா கட்டி ஆகிட்டு பாருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.